அவர்களை தொடர்ந்து பூதத்தான் குடியிருப்பு அணியினரும் கீழ சடைமான்குளம் அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அவர்களை தொடர்ந்து தெஞ்சல் குறிச்சிக்குளம் அணியினரும் இடையன்குளம் ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அவர்களை தொடர்ந்து சடையபுரம் அணியினரும் பிவி ஜூனியர்ஸ் அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அவர்களை தொடர்ந்து ஸ்ரீ கோவிந்தா பெரிய அணியினரும் SM sports club B அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். இந்த அறிவித்த அணிகள் தங்களது அணியினரை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
தம்பி உலகங்குளம் வாங்க தம்பி. Ulagankulam Pulavankudieruppu வந்துட்டாங்க. உலகங்குளம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
தம்பி உலகங்குளம் அணியினர் உடனடியாக வாங்கப்பா.
தம்பி சொன்னவங்க ரெண்டு பேட்ச் முன்னாடியே சொல்லியிருக்க, அனௌன்ஸ் பண்ணிருக்கு தம்பி.
Ulagankulam
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க,
Ulagankulam அணியினர் உடனடியாக ஆடுகளம் வரவும். இல்லை என்றால்
எல்லாம் கிராஸ் பண்ணிடும்.
ஸ்காட் செய்யப்படும். உலகங்குளம்
தம்பி உலகங்குளம் வாங்க, சீக்கிரம் வாங்க தம்பி.
அணியினர் எங்க இருந்தாலும் உடனடியாக ஆடுகளம் வரவும்.
புலவன்குடியிருப்பு வந்துட்டாங்க. உலகங்குளம் வாங்க தம்பி சீக்கிரம்.
தம்பி உலகங்குளம் வாங்கப்பா, டைம் ஆகுது. அந்த போன்
தம்பி உலகங்குளம் வந்திருக்கீங்களா இல்லையா? டீம் இருக்கா இல்லையா?
தம்பி உலகங்குளம் இருக்கீங்களா இல்லையா?
உலகங்குளம் தம்பி வாங்க தம்பி சீக்கிரம். உலகங்குளம்
நீங்க நடந்து வந்தாலும் இப்ப வந்திருக்கலாம் நம்ம கிரவுண்டுக்கு உங்க ஊர்ல இருந்து.
நீங்க கொடுக்க டைம் தான் ஆட முடியும். கொஞ்சம் வாங்க. கமிட்டிக்கு வந்து உங்க ஒத்துழைப்பு கொடுங்க தம்பி.
அதுல எத்தனை எம்டி கிடக்கு? 7.
பொம்பளை இடத்துல நான்
போன் அடிச்சு காலையினா யூடியூப்புக்கு ஒரு சேர் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு.
நான் பேசவே இல்லை. வீட்டை மணியண்ணன் தான் பேசுறேன்.
தம்பி உலகங்குளம் வாரீங்களா வரலையா? உலகங்குளம் அணி தம்பி நீங்க வரலன்னா இப்ப ட்ராக் செய்யப்படும்.
எதிரணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
உலகங்குளம் அணியினர் உடனடியாக.
உலகங்குளம்
தம்பி உலகங்குளம் இருக்கீங்களா?
இதோ உலகங்குளம் அணியினர் வந்துவிட்டனர். கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. இதோ வந்து விட்டார்கள்.
சும்மா ஆபரேட்டர் நடக்காதீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
வந்த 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 வந்துச்சுப்பா. உலகங்குளம் ஒரு ஓரமா வந்துட்டு இருக்காங்க, அது தெரியல.
கொஞ்சம் சீக்கிரம் ஆடுகளம் வாங்க. உலகங்குளம் அணியினர் உடனடியாக ஆடுகளம் உள்ள வாங்கப்பா.
தம்பி உலகங்குளம் வாங்க. ஏ அந்த உலகங்குளத்துக்கு ஒரு பூமாலை எடுங்கப்பா. தம்பி வாங்க உலகங்குளம். உலகங்குளம் அணியினர் உடனடியாக வாங்க.
Ulagankulam அணியினர் இதோ வந்து விட்டார்கள்.
இதோ வந்து விட்டார்கள். சுந்தரனா கொஞ்சம் வாங்க.
இப்பொழுது இந்த ஆட்டத்தை துவங்கி வைப்பதற்காக நமது அண்ணன் சிங்கிகுளம் மாண்புமிகு சுந்தரண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கூடவே நமது அண்ணன் பாண்டித்துரை படித்துறை பாண்டி மற்றும் முருகன் மற்றும் ஐயப்பன் ஆகியோரை வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது நமது அண்ணன் மாண்புமிகு சுந்தர் அவர்கள் இந்த போட்டியை துவங்கி வைக்கிறார்கள். கூடவே நமது அண்ணன் முருகன், ஐயப்பன் மற்றும் நம் மண்ணின் மைந்தன் பைத்துரை பாண்டி அவர்கள் இந்த விழாவை சிறப்பித்து இந்த போட்டியை துவக்கி வைக்கிறார்கள். ஐயா தான் கொஞ்சம் வாங்கி தட்டுங்கப்பா.
இந்த அணியில் சிறந்த ஆட்டக்காரருக்கு 500 ரூபாய் தொழிலதிபர் சுந்தரண்ணன் வழங்குவார்.
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய ஜேஎம்டி மேல உப்பரணி அணியினரும் பிஎஸ்சி சிங்கப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்.
இந்த அணியின் ஆட்டத்தை இந்த அணியின் சிறப்பாக ஆடும் ஆட்ட வீரருக்கு எங்களது மாண்புமிகு சுந்தரண்ணன் அவர்கள் 500 ரூபாய் வழங்குவார்.
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய ஜேஎம்டி
இந்த அணியில் சிறப்பாக விளையாடும் சூப்பர் ரைடர் அவர்களுக்கு 500 ரூபாய் வழங்கப்படும்.
மேல உப்பரணி அணியினரும்
சுந்தரண்ணன் அவர்கள் வழங்குவார். சிங்கிகுளம் தொழில் அதிபர்.
சிறந்த ரைடர், சிறந்த வீரர் அவருக்கு எங்களது அண்ணன் சிங்கிகுளம் மாண்புமிகு சுந்தர் அவர்கள் 500 ரூபாய் பரிசளிக்கிறார்.
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய JMD மேல உப்பரணி அணியினரும் BSc Singampatti அணியினரும் தயார் நிலையில் இருக்கும். அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய JMD மேல உப்பரணி அணியினரும் BSc Singampatti அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும்.
அடுத்தபடியாக JMP.
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய JMD மேல உப்பரணி அணியினரும் BSc Singampatti அணியினரும் அதற்கு அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய அணியினர் பூதத்தான் குடியிருப்பு அணியினரும் கீழச்சடமங்கலம் தயார் நிலையில் இருக்கும். அதற்கு அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய அணியினர் சடையாபுரம் அணியினரும் விவி ஜூனியர் அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்.
அணியின் பதிவு இத்துடன் முடிக்கப்படுகிறது. இனி வரும் அணிகளுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படாது. உங்களுக்கு போதுமான நேரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் வந்திருக்கும் அணிகள் மட்டுமே, பதிவு செய்த அணிகள் மட்டுமே விளையாட தகுதி பெற்றது. இனி வரும் எந்த அணிக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்படாது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த போட்டியாட்டம் JMP மேல உப்பரணி BSc Singampatti தங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு மைதானத்துறைக்கு வாங்க. அவர்களை தொடர்ந்து பூதத்தார் குடியிருப்பு கீழே சடையமாங்குளம். அவர்களை தொடர்ந்து சடையபுரம் விவி ஜூனியர்ஸ் தங்களை தயார்நிலைப்படுத்திக்கோங்க. அவர்களை தொடர்ந்து ஸ்ரீ கோவிந்தா பேரி SM.
இதனைத் தொடர்ந்து ஜேஎம்டி மேலஉப்பரணி பிஎஸ்சி சிங்கம்பட்டி மைதானத்துக்கு வந்துருங்க. இந்த ஆட்டம் முடிவடையும் நிலையில் உள்ளது. ஜேஎம்டி மேலஉப்பரணி பிஎஸ்சி சிங்கம்பட்டி உடனடியாக மைதானம் நோக்கி வரவும். அவர்களை தொடர்ந்து பூதத்தான் குடியிருப்பு கீழ சடைமான்குளம் தங்கள் தேர்தலை படுத்திக் கொள்ளுங்க. அவர்களை தொடர்ந்து சடையபுரம் விவி ஜூனியர்ஸ் தங்களை தேர்தலை படுத்திக் கொள்ளவும். அவர்களை தொடர்ந்து இடையன்குளம் ஆரங்கூப்பட்டி தங்களை தேர்தலை படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களை தொடர்ந்து தெஞ்சல் குறிச்சிக்குளம் விபி சக்தி பிரதர்ஸ் வீர பெருஞ்செல்வி தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுங்க. அறிவித்த அணிகள் தங்களது அணியை தேர்தலைப்படுத்திக் கொள்ளவும். கடைசி 3 நிமிடம்.
விக்ன விநாயகர் 4ஆம் ஆண்டு கபடி போட்டி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ரசிக பெருமக்கள் அனைவரையும் விக்ன விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். ஊர் பொதுமக்கள் அமைதி.